நடராஜனை பொறுத்த வரைக்கும் நடராஜனுக்கு அதிமுக அடையாளம், சீமானுக்கு அதிமுக திமுக இரண்டு பேரையும் எதிர்க்கக்கூடிய அடையாளம். இரண்டு திராவிட இயக்கங்களும் ஈழ போராட்டத்தில் ஏமாத்திருச்சு. சீமானும் ஏமாத்திருக்காரு, அதுதான் உண்மை. ஈழ பத்து வருஷம் ஆண்டு பதினஞ்சு வருஷமா ஈழ போராட்டத்துக்கு சீமா எதுவுமே செய்யலையே. பிளாக் பெல்ட்டு பட்டத்தை இவர் பெறவில்லை, முடிக்காமே இவர் பிளாக் பெல்ட்டுன்னு தன்னை அறிவித்து கொண்டாரு. மதுரையிலேயே இவர் மேலே ஒரு சர்ச்சை இருக்குது. இவரை தாக்கியவர்கள் அத்தனை பேரும் அண்ணா திமுக காரங்க.
திமுக காரர்.
திமுக தாக்கியதனுடைய விளைவு இவர் அதிமுக போய் சேர வேண்டியதாக போச்சு. மதுரை வந்து எப்பவுமே வந்து சண்டை சச்சரவுகள் நிறைந்த இடம். அதோடு தான் மதுரையிலேருந்து அவர் சென்னைக்கு குடிபெயர்றார். சட்டம் ஒழுங்கு அங்கே பேப்பரில் தான் இருக்கும். அங்கே வந்து கம்யூனல் கிளாஷ், அதாவது ஜாதி சண்டை ஜாஸ்தி. தொண்ணூற்றி ஒன்று ஜெயலலிதா முதலமைச்சரான பிறகு ஜெயலலிதாவுடைய பக்தராகவே மாறி போயிட்டார். நீங்கள் அவருடைய நெஞ்சில் ஜெயலலிதாவுடைய படத்தை பச்சை குத்திருந்தார். ஜெயலலிதாவுடைய மார்பளவு சிலையை பல ஆண்டு காலம் பராமரித்து வந்தார். நடராஜனை அடியாட்களை வைத்து அவர் தாக்கிட்டார். அடித்து அந்த ரத்த காயத்தோட சட்டை கிழிஞ்சு நேராக காரில் ஏறி நேராக போயஸ் கார்டன் போயிட்டார். அம்மா என்னை அடிச்சு விட்டார் நடராஜன். நடராஜன் ஏறக்குறைய ஒரு ஒரு மாத காலம் தலைமறைவாக இருந்தார் இவருக்கு பயந்துட்டு. நடராஜன் அதை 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 வைத்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாளருங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி பண்ணார்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
karate master Hussaini அவர் உயிரிழந்திருக்காரு ரத்த புற்றுநோய் காரணமாக. இவரை பற்றி நான் கேட்க விரும்புகிறது, பொதுவாக இந்த கராத்தே மாஸ்டர்லாம் திரைத்துறையில் வரணும்னு நினைப்பாங்க. ஏன்னா தான் கற்றுட்ருக்கிற ஒரு க ஒரு கலையை, ஒரு ஒரு தற்காப்பு கலையை வந்து பயன்படுத்தி படத்தில் வரணும்னு சொல்லி எல்லாருக்குமே அது ப்ரூஸ்லி பார்த்ததுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி எல்லாருமே வர்றது தான். ஆனால் அதை தாண்டி Hussaini வந்து அரசியலில் நிறைய சாகசம் பண்ணியிருக்காரு. அந்த சாகசம் தான் சொல்லணும். என்னென்னா, அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ரத்தத்திலேயே வந்து சிலை செய்கிறன்ட்டு பண்ணது, தன்னைத்தானே சிலுவையில் அரைஞ்சிக்கிட்ட விஷயம்லாம் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு க ஏடிஎம்கே மேலே அப்படி என்ன ஈர்ப்பு? இவரை பற்றி எங்களுக்கு அறியாத விஷயங்களை சொல்லுங்கள் சார்.
இல்லை, இவருடைய பூர்வீகம் மதுரை.
ஓகே
மதுரையில் ஒரு கராத்தே ஆர்வம் உள்ள இளைஞன். இப்போ இவருக்கு இயற்கையாகவே அங்கே மதுரையில் கொஞ்சம் அரசியல் தொடர்பு, அதிமுகவோடு அரசியல் தொடர்பு ஏற்படுகிறது.
ஓகே
இதுக்கு நடுவில் இவர் ஏன் அதிமுக அரசியலுக்கு ஏன் வந்தாருன்னா, ஒரு குடியிருப்போர் நல சங்கம், அதில் ஒரு ஒரு இவருடைய உறவினருக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இந்த உறவினருக்காக போ போகிற பொழுது, ஏன்னா இவர் கராத்தே வீரர், ஆனால் இவர் பிளாக் பெல்ட்டு பட்டத்தை இவர் பெறவில்லை, முடிக்காமே இவர் பிளாக் பெல்ட்டுன்னு தன்னை அறிவித்து கொண்டார்.
ம்
மதுரையிலேயே இவர் மேலே ஒரு சர்ச்சை இருக்குது.
ஓகே.
ஆமாம், அப்போது இவர் அங்கே போகிறாரு. போன போகிற பொழுது அரசியல்வாதி எப்போவுமே கட்டா கத்தி கப்படா வச்சுருப்பான். அவன் இவரை அடித்து தாக்கி இவரை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான்,
கராத்தே மாஸ்டர் அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க.
வந்துட்டாங்க.
ம்.
அப்படி செய்தவர்கள் திமுகவினர். இப்போ அது வரைக்கும் இவர் அதிமுகவே இல்லை.
ம் ம்.
இவர் அண்ணா உறவினருக்காக சப்போர்ட்டாக போகிறாரு. இவரை தாக்கியவர்கள் அத்தனை பேரும் அண்ணா திமுக காரங்க.
திமுக காரர்கள்.
அப்போ திமுக தாக்கியதனுடைய விளைவு இவர் அதிமுக போய் சேர வேண்டியதாக போச்சு. அதிமுக மதுரையிலிருந்து மதுரை இருக்க முடியல. மதுரை வந்து எப்பவுமே வந்து சண்டை சச்சரவுகள் நிறைந்த இடம். அதோடு தான் மதுரையிலிருந்து அவர் சென்னைக்கு குடிபெயர்றார். எனக்கு தெரிஞ்சு பல பேர் தமிழ்நாட்டிலிருந்து சென்னைக்கு வந்து குடிபெயர்வதை நீங்கள் அங்கே அவர்களால் வாழ முடியாமல், எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பன், ஒரு பத்திரிகை நிருபர் இறந்துட்டார்.
ம். ம்.
பேர் மோகன்னு பேர். நீங்கள் ஜனசக்தியில் கடைசியில் ஐயா நல்லகண்ணுக்கு உதவியாளராக இருந்தார்.
ம்.
அந்த மோகன் சத்திரியன் பத்திரிகையினுடைய மதுரை நிருபர். மதுரையில் ஆளுங்கட்சி அரசியலை நீங்கள் கிழிச்சு தொங்க விடுவார். ஒரு காலகட்டத்தில் மதுரையில் அவரால் வாழவே முடியல.
எது அச்சுறுத்தல் காரணமாக?
அச்சுறுத்தல் தான்.
ஓகே.
மதுரை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு அங்கே பேப்பரில் தான் இருக்கும். சட்டம் ஒழுங்கு பேப்பரில் தான் இருக்கும்.
எழுத்து
நீங்கள் எப்போ எப்போ வேண்டுமானாலும் யார் வேணாலும் தாக்கப்படுவான். அங்கே வந்து கம்யூனல் கிளாஷ், அதாவது ஜாதி சண்டை ஜாஸ்தி. சிறைக்கு போவது என்பது அங்கே ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணிட்டார், என்னுடைய நண்பன் மோகன் சென்னைக்கு வந்து குடிபெயர்ந்து வாழ்நாள் முழுவதும் மதுரைக்கு போகவே இல்லை.
வெறுத்துட்டு போலியா?
வெறுத்துட்டே போகல. சென்னையில் ஒரு பத்திரிகையாளர் இருந்தார். அவர் அந்த தெரியாத அத்தனை இன்றைக்கி இன்றைக்கி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனுக்கு நெருங்கிய சகாயன மதுரையில் இருந்திருக்கார். இவர் மதுரையில் இருந்தார்ல.
ஆமாம்.
கடைசி வரைக்கும் ஊருக்கு போயிட்டு வாய் அப்பா அம்மா பாடும் போகவே இல்லை. இப்படி தான் ஹுசைனியுடைய நிலைமையும்.
ம்.
ம இங்கே சென்னை வந்த பிறகு அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார்.
ஓகே.
ஜெயலலிதா அப்போ பீக்காக இருந்த காலத்தில் இவர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ஜெயா டிவியில் அந்த நிறுவனத்தோடு இணைந்து ஜெயா டிவியில் கராத்தே நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவார்.
ம்.
நடத்தி நடத்திய அந்த Hussaini ஒரு காலகட்டத்தில் தொண்ணூற்றி ஒன்று ஜெயலலிதா முதலமைச்சரான பிறகு ஜெயலலிதாவுடைய பக்தராகவே மாறி போயிட்டார். நீங்கள் அவருடைய நெஞ்சில் ஜெயலலிதாவுடைய படத்தை பச்சை குத்திருந்தார். அப்புறம் அவர் அந்த அம்மா மீது அளவு கடந்த வெறி பக்தி அல்ல.
வெறி.
ஆமாம், அந்த அம்மாவை நீங்கள் இவருக்கு இப்போ இவருடைய இவரோட பயிற்சி எடுக்க வருகிற அந்த இளைஞர்களிடம் இளைஞர்களிடமும் இரத்தத்தை இலவசமாக பெற்று ஒரு கோல்டு ஸ்டோரேஜ், எப்பவுமே குளிர்பதனமாக இருக்கக்கூடிய அந்த கோல்டு ஸ்டோரேஜில் ஜெயலலிதாவை போல முகபாவனை உள்ள ஒரு பிளாஸ்டிக் அச்சை செய்தார்.
ம். ம் ம்
செய்து அது அது நிரம்ப மனித இரத்தத்தை முழுக்க அந்த பிளாஸ்டிக்கு அச்சில் வார்த்து ஜெயலலிதாவினுடைய மார்பளவு உருவம் மனித இரத்தத்தாலே செய்யப்பட்டு அதை இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் மைனஸு பத்து டிகிரியில் அந்த இரத்தத்தை உறைய வைத்து ஜெயலலிதாவினுடைய மார்பளவு சிலையை பல ஆண்டு காலம் பராமரித்து வந்தார்.
இது அந்த நேரத்தில் இது எதுவுமே கண்டனத்துக்குரிய விஷயமா யாரும் பேசலையா சார்?
இல்லை, பல பேர் கண்டனத்தை கண்டனம் தெரிவித்தாங்க.
ஓகே.
ஏன்னா ஆளுங்கட்சியை இருந்த காரணத்தினால ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை.
ஜெயலலிதா அவங்க கவனத்துக்கெல்லாம் இது போ போச்சு.
போச்சு, நிறைய போச்சு. அடிக்கடி ஜெயலலிதா அந்த அம்மா அவரை கூப்பிட்டு பேசுவாங்க, பாராட்டுவாங்க, பேசுவாங்க, நிதி உதவி செய்வாங்க.
ஸோ தனியாகவே கூப்பிட்டு பேசுவாங்க. ம்
இது வந்து நீண்ட நாள் நடந்தது. ஆனால் நீங்கள் அந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் அதிமுக ரொம்ப நெருக்கமாக இருந்தார்.
ம்
திமுகவை கடுமையாக எதிர்ப்பார். முள்ளிவாய்க்கால் முற்றம் அங்கே நடராஜன் விழாரில் கட்டுகிற பொழுது அந்த சிற்பங்கள் அத்தனைக்கும் பொறுப்பானவரே Hussaini தான்.
ம்
ஒரு ஒரு காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தில் நடந்த அந்த சிற்பங்கள் பூராமே அத்தனையும் அந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அதில் தத்ரூபமாக செதுக்கி அதை அந்த சிற்பங்களை உருவாக்கியவரே Hussaini தான்.
ம் ஓகே.
ஒரு கடைசி கட்டத்தில் நடராஜனுக்கு அவருக்கு பெரிய சண்டை வந்துருச்சு.
என்ன காரணம் சார்?
என்ன சண்டைன்னா, தன்னோட அதிகமான தொகை வாங்கிட்டார் Hussaini நடராஜன்கிட்ட.
யார்? Hussaini. அவரே ஏமாத்திட்டாரா?
நடராஜனை ஏமாற்றிட்டாருன்னு நட நடராஜனை அடியாட்களை வைத்து அவரை தாக்கிட்டார். நீங்கள் அடி அடித்து அந்த ரத்த காயத்தோட சட்டை கிழிஞ்சு நேராக காரில் ஏறி நேராக போயஸ் கார்டன் போயிட்டார்.
ஓகே. ம்
அம்மா என்னை அடிச்சு விட்டார் நடராஜன்.
நடராஜனை பற்றியே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு.
ஆ கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒரே தைரியமான ஆள் Hussaini தான். நீங்கள் நடராஜன் மீது இவர் வழக்கு வழக்கு தொடுத்து நடராஜன் மீது நடராஜன் ஏறக்குறைய ஒரு ஒரு மாத காலம் தலைமறைவாக இருந்தார் இவருக்கு பயந்துட்டு.
ஓ, அந்தளவுக்கு இவர் நெருக்கமானவர் தான் ஜெயலலிதாக்கு.
ஜெய ஜெயலலிதாவோட நல்ல நெருக்கம். ஒரு மாத காலம் நடராஜன் பல முன்ஜாமீன் வாங்கிட்டு தான் சகஜ வாழ்க்கைக்கு வந்தார். அதுக்கு பிறகு ரெண்டு பேருக்கு சண்டை.
இல்லை சார்,
இவர் ஒரு பேட்டி கொடுப்பார், அவர் ஒரு பேட்டி கொடுப்பார். இவர் என்ன ஏமாற்றிட்டாருங்க, அவர் என்ன ஏமாற்றிட்டாங்க. நடராஜன் ஹுசைனிக்குமான சண்டை எல்லா பத்திரிகையிலையும் பக்கம் பக்கமாக வந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்பது முள்ளிவாய்க்கால் முற்றம் முடிந்தது. ரெண்டாயிரத்தி பத்தில் நான் தான் இப்போ பணம் வாங்காமல் அந்த ஈழ ஈழ ஈ ஈகியர்களுக்கு தியாகிகளுக்கு நான் தான் சிற்பத்தை வ வடிவமைச்சு கொடுத்தேன்னார். இல்லை வெளிநாடுகள் நிறைய பணம் வசூல் பண்ணி என்னை ஏமாற்றிட்டாருன்னார் நடராஜன். இப்படி பல சண்டைகள் சர்ச்சைக. ஒரு காலகட்டத்தில் ஜெயலலிதாவே புல்டோசர் வச்சு அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்தை அரசே இடிச்சிருச்சு.
இவங்க பிரச்சனையா இல்லையா?
இவங்க பிரச்சனையால் தான் நடராஜன் அதை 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 வைத்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாளருங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி பண்ணார்.
ம்.
உலகம் முழுக்க.
ஓகே.
அப்போ அதை ஜெயலலிதா விரும்பலை. நெடுமாறன் உட்பட அத்தனை பேருமே அது ரொம்ப க கண்டனம் தெரிவித்தாங்க. காரணம், அது முள்ளிவாய்க்கால் மீது உள்ள கோபம் இல்லை ஜெயலலிதாவுக்கு, Hussaini மீது உள்ள ப பற்று இல்லை, நடராஜன் மீது உள்ள வெறுப்பால் முள்ளிவாய்க்கால் முற்றம் விளாறில் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து அது கட்டப்பட்டிருந்ததுனால தான் ஜெயலலிதா நடராஜன் மீது, நடராஜன் அதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது.
ம். வெறுப்பு.
உலக தமிழர்கள்ட்ட உலக உலக தமிழர்கள்ட்ட தான் ஈழத்தமிழர்களுக்கு தான் தான் ராஜமாதா, தான் தான் பிதாமகன் சொல்லி அரசியல் பண்ணிடக்கூடாதனால தான் ஜெயலலிதா புல்டோசர் வச்சு தரமட்டம் பண்ணிச்சு அந்த அம்மா.
அதை தடுக்கணும். ம். ஒருவேளை அது தரமட்டமாக்கப்படலைன்னா, நட்ராஜன் வளர்த்து விடப்பட்டிருந்தா சீமான்லாம் வந்திருக்க முடியுமா?
இல்லை, நடராஜனுக்கு சீமானுக்கும் ரெண்டு பேருக்குமே நடராஜனை பொறுத்த வரைக்கும் நடராஜனுக்கு அதிமுக அடையாளம், சீமானுக்கு அதிமுக திமுக இரண்டு பேரையும் எதிர்க்கக்கூடிய அடையாளம் அந்த.
அந்த அடையாளத்தில் வந்தவர். ஓகே, ஓகே.
அதனால் சீமானுக்கும் நடராஜனுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு.
ம், ம்.
நீங்கள் அந்த நேரத்தில் யார் வந்திருந்தாலும் சீமான் இடத்தை தக்க வச்சிருக்கலாம். சீமான் அதாவது இரண்டு திராவிட இயக்கங்களும் ஈழ போராட்டத்தில் ஏமாத்திருச்சு, சீமானும் ஏமாற்றிருக்காரு, அதுதான் உண்மை.
ம்.
ஈழ பத்து வருஷம் ஆண்டு பதினஞ்சு வருஷமாக ஈழ போராட்டத்துக்கு சீமான் எதுவுமே செய்யலையே, எந்த துரும்பையும் துள்ளி கிள்ளி கூட போடலையே.
ம்.
அப்போ அது அதில் நடராஜனுக்கும் நடராஜனை பொறுத்து வெளிநாடுகளை பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற அந்த பணத்துக்கு ஈழத்தமிழர்கள் பாதுகாப்புக்காக ஈழ அடையாளம் நடராஜன்.
ஓகே, ஓகே.
சீமா
அதில் இவர் Hussaini முறைகேடு செஞ்சாருன்னு சொல்லி, ஆனால் இவர் முறைகேடு செஞ்சது எந்த அளவுக்கு உண்மை சார் Hussaini?
அதாவது நிறைய வெளிநாடுகளிலிருந்து பணம் வந்திருக்கு முள்ளிவாய்க்கால் முற்றத்துக்காக.
ஓகே. ம்.
Hussaini அதை முழுமையாக அந்த பணத்தை அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்துக்கு பயன்படுத்தலை.
ம்.
எனக்கு பணமே வரல அப்படின்னு நடராஜன்கிட்ட ஐம்பது லட்ச ரூபா வாங்கினதாக நடராஜன் குற்றம் சாட்டுறார். ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நான் நல்லா வேலை செஞ்சு முடிச்சிட்டேங்கிறாரு. ஆனால் வந்த தொகை அதை விட ப பத்து மடங்கு வந்ததாக நடராஜன் குற்றம் சாட்டுறார்.
ஓகே.
ஏன்னா அது முடிஞ்ச பிறகு முள்ளிவாய்க்கால் முற்றம் திறப்பு விழாவுக்கு வருகிற ஈழத்தமிழர்கள் நேராக எங்கே போகிறாங்க? முள்ளிவாய்க்கால் முற்றம் தான் போகிறாங்க.
ம்.
போய் நான் ஹுசைனுக்கு அவ்வளோ பணம் கொடுத்தேன், இவ்வளோ பணம் கொடுத்தேன், நேரடியாக கொடுத்தேன், மறைமுகமாக கொடுத்தேன், உண்டியலில் கொடுத்தேன், ஹவாலாவில் கொடுத்தேங்கும் போது நடராஜன் அதிர்ச்சியாயிடுறாரு, நெடுமாறன் அதிர்ச்சியாயிடுறாரு.
ஓகே. ம். ம்.
ஏன்டா ஏங்கட்டியும் வாங்கிட்டு அங்கேயும் வசூல் பண்ணிட்டியா? அரசியல்வாதிகள் அப்படி தானே பண்ணுவான்.
ஆமாம்.
ஆ அதில் நடராஜன் ஆளை வச்சே தாக்கிட்டார்.
ஓகே.
தாக்கி கார் கண்ணாடியெல்லாம் உடைக்கப்பட்டு, வீடு தாக்கப்பட்டு, அவர் அடிக்கப்பட்டு எல்லாம் நடந்து பத்திரிகை செய்தி பெரிய செய்தி.
ம்.
எப்போனா நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது வாக்கில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்றுலேயே அந்த அம்மா அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஹுசைனிக்கு பெரிய பாதுகாப்பெல்லாம் கொடுக்கப்பட்டது.
ம். ஓகே.
காவல்துறை துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பெல்லாம் கொடுக்கப்பட்டாங்க. Hussaini Hussaini வந்து எப்பவுமே ஜெயலலிதாவுடைய குட் புக்கில் முழுமையாக இருந்த காரணத்தினால அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி ஒன்று வரை அவர் பாதுகாக்கப்பட்டார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகும் அவர் பாதுகாக்கப்பட்டார்.
இல்லை, இப்போ ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் தானே அவருக்கு முக்கியத்துவம் இருந்ததுன்னு சொல்ல முடியும் ஏடிஎம்கேல.
ம் ம்
அவங்க மறைஞ்சதுக்கப்புறம் அவருக்கு கட்சியில் எதுவும் பெருசாக முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி.
முக்கியத்துவம் கொடுக்கலனா கூட இவர் ஜெயலலிதா அம்மாவுடைய விசுவாசி, அதில் அதிமுக அதில் அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ஓகே. அந்த அடையாளம். Okay okay.
ஆனால் இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா இருந்த காலத்தில் இருந்த அந்த புகழோ அந்த செயலோ Hussaini அப்புறம் காணாமல் போயிட்டார்.
ம் ம்.
ஆனால் வசதி வாய்ப்போடு இருந்தார். நிறைய அவருக்கு வெளிநாடுகளிலிருந்து பணமெல்லாம் வந்து அவருடைய வாழ்க்கையை இப்போ இப்போ ஓரளவு வளமாக்கி கொண்டார். அது காரணம் அதிமுக ஜெயலலிதா தான்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.